Chennai நகரமே நேற்று இருளில் மூழ்கி இருந்தது அப்படின்னு சொல்லலாம். பலத்த காற்றுமே கிடையாது, மழையும் கிடையாது, எந்த ஒரு முன்னறிவிப்புமே இல்லை. ஆனா எதற்கு இந்த பவர் கட் ஏற்பட்டது அப்படின்னு தெரியாம நிறைய மக்கள் தவிச்சிட்டு வந்தாங்க. இரவு நேரம் என்பதாலும் கொசுக்கடியில தூக்கம் இல்லாம நிறைய இடத்துல மக்கள் சிரமத்திற்கு ஆளாகி இருந்தார்கள். எந்தெந்த இடங்கள்லாம் இந்த பவர் கட் ஏற்பட்டது, இதற்கு என்ன காரணம் அப்படிங்கறத பத்தி பார்க்கிறப்போ, குறிப்பா இந்த பவர் கட் ஆனது ஒரு பத்து மணியில வந்து ஏற்பட்டிருக்கு. திருவல்லிக்கேணி, சேப்பாக்கம், மயிலாப்பூர், தேனாம்பேட்டை, நந்தனம், அடையாறு, வண்ணாரப்பேட்டை, மாதாவரம் உள்ளிட்ட பல பகுதிகளில் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக மின்சாரம் வந்து அங்கு தடைபட்டிருக்கு. இதன் காரணமா சென்னை நகரமே இருளில் மூழ்கி காணப்பட்டது. மத்திய சென்னை, வட சென்னை, தென் சென்னை உட்பட பல பகுதிகளிலுமே மின்சாரம் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக தடைபட்டது. இதனால் பொதுமக்கள் அவதியடைந்து வந்தார்கள். வள்ளுவர் கோட்டம், திருவல்லிக்கேணி, நுங்கம்பாக்கம், கோடம்பாக்கம், சேப்பாக்கம், மயிலாப்பூர், தேனாம்பேட்டை, நந்தனம், அடையாறு, மந்தைவெளி, சூளைமேடு, வண்ணாரப்பேட்டை, மாதாவரம் உள்ளிட்ட பல பகுதிகளிலுமே குறிப்பா ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக மின்சாரம் தடைபட்டது. திடீரென சென்னை நகரமே இருளில் மூழ்கிய காரணத்தினால் மக்கள் ஒரு அதிர்ச்சி அடைந்தார்கள் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா பலத்த காற்றுமே கிடையாது, மழையும் கிடையாது. ஆனா என்ன காரணம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு ரொம்ப லேட்டா தான் தெரிய வந்திருக்கு. இதற்கான என்ன காரணம் அப்படிங்கிறத பத்தி பார்க்கிறப்போ, மணலி துணை மின் நிலையத்துல ஒரு தீ விபத்து ஏற்பட்டிருக்கு. அந்த தீ விபத்து ஏற்பட்டதன் காரணமாகத்தான் சென்னை நகரின் நிறைய பகுதிகளில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. மணலியில நானூறு கிலோ வாட் திறன் கொண்ட முக்கிய யூனிட்ல ஒரு பகுதியில ஏற்பட்ட தீ விபத்தின் காரணமாகத்தான் அங்க இருக்கக்கூடிய மின் விநியோகம் பெரிதுமே பாதிக்கப்பட்டிருக்கு. தீ விபத்தால் பாதிக்கப்பட்ட பகுதியை அகற்றி மீண்டும் மின் விநியோகம் வழங்குவதற்கான பணிகள் எல்லாம் அப்பொழுதே தொடங்கி நடைபெற்று வந்தது. சொல்ல போனா ஒரு இரண்டு மணி நேரத்திற்குள்ளாகவே நிறைய பகுதிகளுக்கு மின்சாரம் விநியோகிக்கப்பட்டது அப்படின்னே சொல்லலாம். ஒரு சில பகுதிகளில் அடுத்த ஒரு இரண்டு மணி நேரத்துல மின்சாரம் வழங்கப்பட்ட நிலையில பல்வேறு பகுதிகளில் அதிகாலை ஒரு மூன்று முப்பது மணி அளவுல தான் சென்னையில பல்வேறு பகுதிகளில் மின்சாரம் மீண்டும் கொடுக்கப்பட்டிருக்கு. குறிப்பா திருவொற்றியூர் மற்றும் அதனை சுற்றி உள்ள பகுதிகளில் மின்சாரம் வழங்கப்படாமல் இருந்திருக்கிறது. அதிகாலை ஆறு மணிக்கு தான் சென்னையில் உள்ள அனைத்து பகுதிகளிலுமே மின்சாரம் வழங்கப்பட்டிருக்கு. அந்த சமயத்துல tamil nadu மின்வாரியத்துல சேவை மைய எண்ணையுமே தொடர்பு கொள்ள முடியவில்லை என பொதுமக்கள் வேதனை தெரிவித்திருக்கிறார்கள். இதன் காரணமாக சென்னையே இருளில் மூழ்கியது. நிறைய சாலைகளில் அனைத்து விளக்குகளுமே எரியாததால் வாகன ஓட்டிகளுமே சிரமத்திற்கு ஆளானார்கள்.